நீங்க நெறைய பேருக்கு நெறைய பரிகாரங்கள்லாம் சொல்றீங்க. பரிகாரம் செய்றாங்க. செய்றப்போ ஏதோ ஒண்ணு தவறுதலா செய்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அ அது அத நீங்க எப்படியும் கூட இருந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க எப்படி பண்றாங்க, என்ன ஏதுன்னு. அவங்க சொல்லுவாங்க, நாங்க பண்ணிட்டோம். பரிகாரம்லாம் கரெக்ட்டா பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. அந்த மாரி எ ஏதாவது ஒரு தவறாக அந்த பரிகாரத்த செய்திருந்தா, அது நடக்கிறது நீங்க சொன்ன மாதிரியான மாற்றங்கள் வருமா? இல்ல தவறா பரிகாரம் செய்ததுனால அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அந்த பலன் கிடைக்காம போகுமா? அப்படி ஆயிடுச்சுன்னா, அத எப்படி சரி பண்றது?
இப்போ வந்து பரிகாரம் எடுத்து சொல்கிறோன்னா ஒரு டெடிக்கேஷனோட செய்யணும்.
ம். ம்.
ஏதோ ஒரு சூழ்நிலைனால ஊருக்கு போகிறோம், தீட்டு வந்துடுது. இப்போ ஒருத்தருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் போங்கன்னு சொல்லி ஒரு பரிகாரம் எடுத்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அவங்களுடைய நேச்சராகவே ஒரு தீட்டு வந்துடுது, போக முடியல, தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
உத்தியோக நிமித்தமாக வெளியூருக்கு போக வேண்டியது தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு நெக்லிஜேஷன் அண்ணா பார்த்துக்கலாம் அந்த மாதிரி வந்ததுன்னா அது கடவுள் ஒன்றும் தண்டிக்காது, உங்களுடைய கோரிக்கை இன்னும் தள்ளி போடப்படும்.
ம். பார்த்துக்கலாம். ஆ. ம். ம். ஓ! ஓகே.
இப்போ நாற்பத்தெட்டு நாள் ஆகி இருபது நாள் நிறைய பேர் சொல்லுது, மேடம் டுவெண்ட்டி எயிட் டேஸ் போனோம் மேடம், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடை வந்ததுன்னா அது தடை இல்லை, மன சோம்பல்.
புரியுது. ம். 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 ம்.
இருபத்தெட்டு நாளாக போயின்னு இருக்கிறோம், நடக்கலை, இதுக்கப்புறம் எதுக்கு போகிறது ஒரு மனசும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, அது தப்பு.
ம். ம்.
நாற்பத்தெட்டு நாள் முடிச்சு ஒரு கால் மண்டலம் வெயிட் பண்ண.
ம்.
இன்னைக்கு பரிகாரம் பண்ணி உடனே ரிசல்ட் கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நான் பரிகாரம் சொன்னேன் ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல முடிஞ்சு பண்ணிட்டோம் மேடம், இன்னும் இன்னும் காரியம் நடக்கலன்னு கேட்குறவங்க இருக்காங்க.
ம். ம். நடக்கலையே. <laughs> அ.
முழுசா பண்ணிட்டு காரியத்தை அனுபவிச்சவங்களும் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
அது எனக்கு எப்படி தெரிய வரும்னா, திருப்பி ஏதான ஒரு பிரச்சனைன்னு அவங்க என்னை தேடி வர்றப்போ தான் அவங்களுக்கு அதை நடந்திருக்கு, அதனால தான் அவங்க ரெண்டாவது பிரச்சனைக்கே தேடி வராங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம். வராங்க. ம். ம். ம்.
சில பேர் வந்து ஃபோன் பண்ணி உடனே சொன்னாங்க, இல்லை நான் போனேன், நான் பண்ணிட்டேன், கரெக்டாக பண்ணிட்டேன், இன்னும் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கிடைக்கும்னு சொன்னேன்.
ம். ம்.
இருக்காங்க, இப்படி பொறுமையாக வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, பொறுமையாக இருந்து பாதியிலேயே விட்டுறவங்க இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி விடக்கூடாது.
ம். ம்.
ரொம்ப டிசிப்ளின் முக்கியம். யார் எது எடுத்து கொடுத்தாலும் அது ஒழுங்கு ஒழுங்குமுறையாக செய்யணும்.
ரொம்ப முக்கியம். செய்யணும். Okay, okay. புரியுது, புரியுது.